10 ஊர். ஒரு ஊருக்காரங்க சொல்றாங்க, என்னை எப்படியெல்லாம் ஆட்கொண்டார் தெரியுமா? பூவார் சென்னி மன்னன் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாது உள்ளம் கலந்து உணர்வாய் உருக்குன்றாரு. நான் இரும்பு மாதிரி இருந்தேன், அவர் நெருப்பாய் உருக்கிட்டாரு. நான் கல்லு
எனப்பட்டு அன்பாயப்பட்டு
தொண்டர் படை, அதுதான் படைன்னுவாங்க. எழுச்சி போய்கொண்டிருக்கும் போது திருக்கைலாயம் போகும்போது எழுச்சியாக போய்கொண்டிருக்கிறோம். அப்பொழுது திடீர்னு சிவிகை வந்து இடது பக்கமா திரும்புது. நேரம் போனதான கைலாயம். என்னடான்னா இந்த பக்கம் நரகம் இருக்கு. யாரோ செய்த வினை நரக பக்கம் திருப்புது. இங்க பாருங்க, அமர்ந்திருக்காங்க குருநாதர். அவர் திருக்கரங்களிலே ஞானவாள் இருக்கிறதா. ஓம் அப்படின்னாராம் ஞானவாளால அப்படியே வினை வெட்டி விழுந்ததாம். பாவங்கள்.
ஏத்துமையர் நாகப்பதை அறையே.
ஏறுமையர் மதிகள் புடை கவிழ்மில் ஆனநீத்து கவசம் அடைய புகுமிங்கள். வானபோர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. தொண்டர்கள் பூஜிதலி பக்தர்கள் சுழப்போகி ஒன்றுகள் யோகிகளே பேரணி கும்பிகள். என்கிறாள் சித்தங்களே படைக்கூடி செல்மின்கள். அந்த நாடு ஆழ்வோம் நாம் மலர்படை வாராமே. வானபோர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே. அந்த நாடு ஆழ்வோம் நாம் மலர்படை வாராமே. அந்த நாடு ஆழ்வோம் நாம் மலர்படை வாராமே.
அண்ணா போற்றி, கடலே போற்றி. கருவாச போக்கு திருவாசக மேலிய மணி வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.
இப்படியாக கைலாயம் சென்று கொண்டிருக்கின்ற நிலையிலே நம்முடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்பதுதான் இந்த பாடல். அணைந்தோர் தன்மை, நம்முடைய இரண்டு வினையும் நீங்கி வெய்ய வெந்து அகல நாயம் அம்மை குருநாதர் அழைத்து செல்ல இருக்கிறார்கள். அம்மா.
ஹரி ஓம். சுவாமிஜி அவர்களுடைய மகா சமாதிக்கு பிறகு அவர் ஸ்தானத்திலிருந்து இந்த நிகேதனையும் இந்த நிகழ்வையும் திட்டமிட்டு நிகழ்த்தி கொண்டுள்ள நம்முடைய அன்புக்குரிய சுவாமினி அம்மா அவங்க இப்பொழுது இந்த அணைந்தோர் தன்மை 47 திருவெண்பா இந்த பாடல் அவங்க பாடுவாங்க.
ஓம். வெய்ய வினை இரண்டும் வெந்து அகல மெய் உருகி பொய்யும் பொடியாகாது என் செய்கேன் செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தீ மறுவாது இருந்தேன் மனத்து. ஆர்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரமான் பின்னை பிறப்பறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறை மேய பெருங்கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. அறையோ அறிவார்க்கு அனைத்தும் உலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது இருந்து உறையும் என் நெஞ்சத்தின்று இட்டு என்னை ஏற்றும் பிறப்பு அறுக்கும் பேச்சு அரிது அரிதாம் மத்தைமே ஆக்கும் வந்து என் மனத்தை அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் ஊக்கும் மருந்து இறைவாய் பேக்கும் கீழாம் அடியேனை யாவர்க்கும் பெற்று அறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்ற அறியேன் செய்யும் வகை. மூவரும் முப்பத்து மூவரும் மற்ற ஒழிந்த தேவரும் காணா சிவபெருமான் மாயேறி வையகத்தே வந்திழந்து வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம்.
நாடுடைய சிவனே போற்றி. கருவாசம் போக்கும் திருவாசகம் மணிவாச பெருமான் போற்றி போற்றி.
சுவாமிகளுடைய பொன்னார் திருவடிகளை போற்றி வணங்குகிறோம். சிவா, ஒருத்தனுக்கு காசி போகணும்னு ரொம்ப அவா.